Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். நீங்கள் அதில் இருக்கக்கூடிய கதைகளை கேட்டுக்கலாம். சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே, நாடகங்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். பாப்புலர் ரைட்டர்ஸ் எழுதுனா பாப்புலர் ஸ்டோரிஸ் தான் நம்ம சேனலில் சூஸியாக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஓகேவா? இந்த கதையை கேட்டுட்டு கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படி ஒரு லைக் கொடுத்துறீங்களா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய நினைப்பும் நடப்பும் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை. இந்த கதையை வந்து இந்த வீடியோக்காக தான் நான் படித்தேன். இதுக்கு முன்னாடி படித்ததில்லை. எவ்வளோ யதார்த்தமான ஒரு நிகழ்ச்சியை வச்சுட்டு எழுதியிருக்காங்க. ஒன்று, இந்த நிகழ்ச்சி ஒன்று நம்ம வீட்டில் நடந்த மாதிரி இருக்குது, அல்லது அக்கம் பக்கத்தில் அல்லது நம்ம சொந்தக்காரங்க வீட்டில் நடந்த ஒரு நிகழ்ச்சி மாதிரியே இருக்குது. ரொம்ப அப்படியே ஃப்ளோவில் ரொம்ப யதார்த்தமாக சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப சின்ன கதை, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் நூல்கள் எல்லாமே தமிழக அரசினால நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. இந்த கதையும் comes under creative common licence. Saroja Ramamoorthy எழுதிய நினைப்பும் நடப்பும். நான்காவது தடவையாக என் கணவர் என்னை கேட்டார், பெண் நன்றாக இருக்கிறாள் என்றா சொல்கிறாய் என்று. ஆமாம் என்று என் அபிப்பிராயத்தை ஊர்ஜிதப்படுத்தினேன். எந்த விதத்தில் என்று மறுபடியும் கேட்டார் அவர். நாங்கள் பெண்ணை பார்த்துவிட்டு திரும்பி வந்து கொண்டிருந்தோம். மாநிறம், எடுப்பான மூக்கு, நீண்ட விழிகள், அவைகள் துருதுருவென்று பெண்ணின் புத்திசாலித்தனத்தை காட்டின. காதில் எல்லோரையும் போல் ஜிமிக்கி சுடர்விட்டது. பெண்ணை பார்க்கிறவர்கள் மொத்தத்தில் நன்றாக இருக்கிறாள் என்றுதான் அபிப்பிராயப்படுவார்கள். என் மைத்துனருக்கு வந்திருந்த ஜாதகங்களில் இந்த பெண்ணின் ஜாதகம் நன்றாக பொருந்தி இருப்பதாகவும் எங்கள் இருவரையும் போய் பார்த்துவிட்டு வரும்படியும் என் மைத்துனர் நாகராஜன் எழுதியிருந்தார். நாகராஜன் நல்ல அழகு, அவரை மணப்பவள் அதிர்ஷ்டசாலி என்றுதான் சொல்ல வேண்டும். வீட்டில் நாகராஜன், நான், என் கணவர் எல்லோரும் சேர்ந்து இருக்கும் போது வேடிக்கைக்காக அவர் வாயை நான் கிளறுவது வழக்கம். உங்களுக்கு மனைவி எப்படி கிடைத்தால் தேவலை என்று கேட்பேன். உடனே அவர் புன்னகையோடு ஆரம்பிப்பார். சிவப்பாக, அழகாக, படித்த, சங்கீதம் நன்றாக தெரிந்த, குடும்பத்துக்கு ஏற்ற பெண்ணாக, கர்வமில்லாமல் நிதான புத்தியோடு சர்வ லட்சணமும் பொருந்திய கன்னிகை என்று ஒரே வார்த்தையில் சொல்லிவிடலாமே என்பேன் நான். ஒவ்வொரு யுவனும் யுவதியும் விவாகத்துக்கு முன்பு இவ்வித மனக்கோட்டைகள் தாம் கட்டுகிறார்கள். எப்படி இருந்த போதிலும் நாங்கள் அன்று பார்த்த பெண்ணுக்கு இத்தனை லட்சணங்களும் பரிபூர்ணமாக அமைந்திருந்தன என்று நானும் சொல்ல மாட்டேன்.
நாகராஜன் சொல்கிற மாதிரி இருப்பதாக எனக்கு தோன்றவில்லையே என்றார் என் கணவர். ஆமாம், எல்லாம் பொருந்தி இருப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். பெண் புத்திசாலிதான், நான்காவது பாரம் படித்திருக்கிறாளாம். என் மைத்துனருக்கு பாட்டு என்றால் உயிர். நீ நன்றாக பாடுவாயா என்று கேட்டேன். ஓஹோ என்றெல்லாம் பாடத் தெரியாது, சுமாராகத்தான் பாடுவேன் என்று விமலா சொல்லிவிட்டாள் என்றேன். அது யார் விமலா என்றார் அவர். பெண்ணின் பெயர். எனக்குமே அபிப்பிராய பேதம் ஏற்பட்டிருக்கிறதே என்றுதான் பார்க்கிறேன். நமக்குள் அநேக விஷயத்தில் அபிப்பிராய பேதம் ஏற்படுவது வழக்கம்தானே. ரிக்ஷாக்காரன் எங்கள் சம்பாஷணையை கவனித்து கேட்டு வந்திருக்கிறான் போல் இருக்கிறது. பொம்பளைங்க மனசுக்கும் நம்ம மனசுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க சாமி என்று பேச்சை ஆரம்பித்தான். நாங்கள் பேச்சை நிறுத்தினோம். ஆமா சாமி, அம்மா சொல்றாங்களே அதுதான் மெய்தானுங்க என்றான் அவன் ரிக்ஷாக்காரன். பாருங்க, வீட்டுல என் பொஞ்சாதி இருக்குதுங்களே, துப்பு கெட்ட பொம்பளைங்க. வேர்வைய சொட்டி வண்டி இழுத்து ஒரு ரூபா சம்பாதிச்சுக்கிட்டு போய் கொடுத்தா பத்து தினுசு கண்ணாடி வளையலும் பித்தளை மோதிரமும் வாங்கி போட்டுக்கிட்டு வெட்டி தண்ணிச்சோறு போடுதுங்க. பொம்பளை என்னவோ அழகாத்தான் இருக்குது, அப்படியே பார்த்துக்கினே இருக்கலாம். ஆனா வவுறு நிறையுங்களா என்றான் அவன். அவன் சொல்வது உண்மைதான். விமலாவின் தாயாரும் இதையேதான் என்னிடம் கூறினாள். நாங்கள் சம்சாரிகள், எங்கள் பெண்கள் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருப்பார்கள் என்று. அவன் கிடைக்கிறான், என்னவோ உளறுகிறான். நாகராஜனுக்கு என்ன எழுத என்று கேட்டார் என் கணவர். என்ன எழுதுவது? உங்கள் அபிப்பிராயத்தையும் என் அபிப்பிராயத்தையும் எழுதுங்கள். இந்த விஷயத்தில் நம்மை விட உங்கள் தம்பியின் சம்மதம்தான் முக்கியம் என்றேன் நான். என்னை பார்க்க வந்தபோது கூட என் மாமியார் இவரிடம் இப்படித்தான் சொன்னாளாம். பெண் என்னவோ சுமாராகத்தான் இருக்கிறாள், படித்திருக்கிறாள், பாட்டு ஒன்றும் அவ்வளவு சுகமில்லை. உனக்கு பிடித்தால் சரி. என்ன பிரமாதம்! ஒரு மாதம் கல்யாணமானவுடன் நம் வீட்டில் கொண்டு வந்து வைத்துக் கொண்டு எல்லாம் கற்றுக்கொடேன் என்று இவர் பதில் சொன்னாராம். என்னை அழகில் சிறந்தவள் என்றா பண்ணிக்கொண்டீர்கள் என்று கேட்டேன் நான். சிறந்தவளோ இல்லையோ, என் மனசுக்கு பிடித்தது அவ்வளவுதான் என்றார் அவர். அப்படியானால் உங்கள் தம்பி மனதுக்கு விமலாவை பிடிக்காது என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? விமலாவுக்கு நீ வக்காலத்து வாங்கி வந்திருக்கிறாயா என்ன? இல்லை, ஒரே அடியாக பெண் நாகராஜன் மனசுக்கு தகுந்த மாதிரி இல்லை என்று சாதிக்கிறீர்களே என்றேன். பெண்ணை பார்த்துவிட்டு வந்த மறுதினமே நாகராஜனுக்கு கடிதம் எழுதப்பட்டது. நாகராஜனிடமிருந்து பதில் வர தாமதமாகவே பெண்ணை பெற்றவர்கள் பெண்ணையே அழைத்துக் கொண்டு அவனிடம் போய்விட்டார்கள். அவர்கள் கவலை அவர்களுக்கு. ஊரிலிருந்து கடிதாசி வந்ததா என்று தினம் ஆபீஸிலிருந்து வந்ததும் என்னை கேட்பார். எங்களுக்குள் ஒரு பந்தயம். நாகராஜன் பெண் நன்றாக இருப்பதாக எழுதுவார் என்று நான் சாதித்தேன். பெண் சுமார்தான் என்று மழுப்பி விடுவான் என்று என் கணவர் சாதித்தார். அதற்காக பந்தயம் வேறு போட்டுக்கொண்டோம். கடைசியாக கடிதம் வந்தது. மன்னியின் உத்தேசப்படி பெண்ணை பார்த்தால் அழகில்லை என்று சொல்ல முடியாது.
உன் வார்த்தைப்படி பார்த்தால் பெண் சுமாராகத்தான் தோன்றுகிறது. பெண்ணை நான் சரியாக கவனிக்கவில்லை. இன்னொரு தரம் பார்க்க வேண்டுமென்றால் அவர்களுக்கு கோபம் வராதா என்று கேட்டிருந்தார். யார் பந்தயத்தில் தோற்றது என்று எங்களுக்கு புரியவில்லை. என்ன யோசனை எழுதப் போகிறீர்கள் என்று கேட்டேன் நான். எனக்கு ஒன்றும் புரியவில்லையே என்றார் என் கணவர். இன்னொரு தரம் பார்த்து விடட்டுமே, இதில் என்ன முழுகிப் போகிறது? கடைசியில் நாகராஜனுக்கு எப்படியோ விமலாவை பிடித்துவிட்டது. கல்யாணத்தன்று மத்தியானம் கூட உன் அபிப்பிராயத்துக்கு இணங்கித்தான் நான் கல்யாணம் செய்து கொண்டேன். இப்பொழுதே இங்கே விட்டுவிட்டு போனார்களானால் பள்ளிக்கூடத்திலே சேர்த்து மேலே படிக்க வைக்கலாம், பாட்டும் சொல்லித்தரலாம். கேட்டுப்பாரேன் மன்னி என்றார் அவர். பேச்சில் சுவாரஸ்யம் இல்லை. இப்பொழுது இப்படித்தான் சொல்வீர்கள், பழக பழக விமலாவின் பேரில் உயிராக இருக்கப் போகிறீர்கள் என்றேன் நான். அதெல்லாம் ஒன்றுமில்லை மன்னி, படிப்பும் பாட்டும் இல்லாமல் அவள் பொம்மை மாதிரி இருந்தால் எனக்கு பிடித்து விடுமா என்றார் அவர். மூன்று வருஷங்கள் கழித்து மறுபடி என் மைத்துனரையும் விமலாவையும் ஒரு பெண் குழந்தையுடன் பார்க்க நேரிட்டது. பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து எத்தனை வகுப்பு வரை வாசித்தாய் என்று கேட்டேன் விமலாவை. விமலா கலீர் என்று சிரித்துவிட்டு, வீட்டுக்கு வரும் பத்திரிகைகளையே வாசிக்க ஒழியவில்லையே, பள்ளிக்கூடம்தான் இல்லாமல் குறைவாக இருக்கிறது என்றாள் அவள். அவள் சோம்பேறி மன்னி என்றார் நாகராஜன். ஆமாம், வீட்டு வேலைதான் எனக்கு சரியாக இருக்கிறதே, உங்கள் துணிமணிகளையாவது சரியாக வைத்துக் கொள்கிறீர்களா என்ன என்று அவனையே மடக்கினாள் விமலா. பாட்டும் அவ்வளவுதானா? போகட்டும், ரஜினிக்காவது பாட்டு சொல்லி வையுங்கள் என்றேன். அவள் எங்கே பாடுகிறது? ரஜினிதான் முகாரி பாட ஆரம்பித்து விடுகிறாளே என்று மனைவிக்காக பரிந்து பேசினார் நாகராஜன். மற்ற விஷயங்கள் எப்படி இருந்தாலும் பொதுவாக எல்லா நற்குணங்களும் விமலாவிடம் இருந்தன. இவை போதாதா ஒரு பெண்ணுக்கு? நினைப்பும் நடப்பும் சிறுகதை முற்றும். இச்சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வெளியானது.